அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஸ்குவாஷ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு பூசணி வகையை சார்ந்த ஒரு தோட்டக்கலை பயிர் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து இதோட தாயகம் வந்து பார்த்தோம்னா அமெரிக்கா. இது வந்து பொதுவாக வந்து ஒரு குளிர்ச்சியான ஒரு பகுதியில் தான் வந்து இது பயிரிடப்பட்டு வந்ததுங்க. இப்போ பார்த்தோம்னா நம்ம வந்து சமவெளி பகுதிகள்லையும் வந்து பயிரிட்டுட்டு வந்துகிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம ஓமலூர் பகுதியில் வந்து அந்த ஸ்குவாஷ்ங்கிற ஒரு அந்த காய்கறி வந்து நம்ம சாகுபடி செஞ்சுருக்கோம். இதோட பூக்கள் வந்து பார்த்தோம்னா நம்ம மஞ்சள் நிறத்தில் நம்ம பூசணி பூக்கக்கூடிய பூக்கள் மாதிரியே தான் இருக்கும். விதைகள் மூலிமா வந்து இதை வந்து உற்பத்தி பண்ணுறோம். இந்த ஸ்குவாஷில் வந்து பார்த்தோம்னா B2 riboflavin அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விட்டமின் வந்து நிறைய இருக்குங்க. அதேமாதிரி ஃபைபர் இருக்குது. மினரல்ஸ் வந்து மெக்னீசியம், கால்சியம், அயன், ஃபோலிக் அமிலம் இந்த மாதிரியான மினரல்ஸும் வந்து இதில் நிறையாவே இருக்குங்க. இந்த பயிர் வந்து எப்படி சாகுபடி பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா நான் எப்பயும் போல் வந்து உழவு முறைகள் வந்து நம்ம கடைபிடிக்க வேண்டியது தான். ஏக்கருக்கு வந்து ஒரு 5 டன் தொழு உரம் இடுறோம். அதேமாதிரி அடியில் வந்து வேப்பம் புண்ணாக்கு இடுறோம். மற்ற ரசாயன உரங்களோ இல்லை இயற்கை உரங்களோ நம்ம எப்பயும் போல் செஞ்சுட்டு உழவு செஞ்சிடறோம். இடைவெளின்னு பார்த்தோம்னா அதாவது ட்ரிப் இரிகேஷன் நம்ம பயன்படுத்துகிறோம்னா 3 அடி இடைவெளியில் வந்து சொட்டு நீர் குழாய்கள் அமைச்சிட்டு பயிருக்கு பயிர் இடைவெளி வந்து 1.25லேருந்து 1.5 இடைவெளியில் வந்து விதைகள் வந்து ஊன்றோம். விதைகள் ஊறின உடனே பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 நாள் உள்ளே வந்து விதைகள் வந்து முளைப்பு வந்துடுங்க. முளைப்பு வந்த உடனே பார்த்தோம்னா இதில் ஒரு 15 நாளில் வந்துட்டு ஒரு பூச்சி வர ஆரம்பிக்குங்க. மெயினாக இதில் வந்து அதிகப்படியான தாக்குதல் ஏற்படுத்தக்கூடியது வெள்ளையும் அந்த டீ மஸ்கிட்டோன்னு சொல்லக்கூடிய அந்த தேயிலை கொசு தான் வந்து இதில் வந்து நோய்களை வந்து உருவாக்கக்கூடியதுங்க. இதை நம்ம வந்து ஒரு 15 நாளில் வந்து ஒரு அசாடிராக்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம நீம் ஆயிலை வந்து நம்ம இலை வழியாக தெளிச்சிடலாம். நம்ம ரசாயன முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து நம்ம டயாமெத்தாக்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மருந்து வந்து நம்ம 10 லிட்டருக்கு வந்து ஒரு 4 கிராம் பயன்படுத்தும் போது வந்து இந்த பூச்சிகள் வந்து கட்டுப்படுங்க. அடுத்ததாக வளர்ச்சி பருவத்தில் இலைகள் நல்லா அகன்று வரும். இதை பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது எல்லாமே இலைகள் நல்லா அகன்று வரும். இந்த இலைகளோட மேல் பரப்பில் வந்து அங்கங்கே சின்ன சின்ன ஓட்டைகள் விழ ஆரம்பிக்கும். அது என்னென்னு பார்த்தோம்னா வண்டுகள், இந்த பூசணி தாக்கக்கூடிய அந்த சிகப்பு வண்டுகள் வந்து ஓரளவுக்கு தாக்குதலை ஏற்படுத்துது. இதை நம்ம வந்து கட்டுப்படுத்துறதுக்கு வந்து இயற்கை முறையில் வந்து அசாடிராக்டின் பயன்படுத்தலாம். அடுத்தது மெட்டாரைசியம் அனிசோஃபிலியே அப்படிங்கக்கூடிய நம்ம உயிரியல் அந்த வண்டுக்கொல்லி வந்து நம்ம பயன்படுத்தும் போது கட்டுப்படும். அல்லது ரசாயன முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னா வந்து 5 25 SC இந்த மருந்து வந்து 1 லிட்டருக்கு வந்து நம்ம 1 மில்லி பயன்படுத்தும் போது வந்து அந்த வண்டுகளை வந்து கட்டுப்படுங்க. அடுத்த தாக்குதல் என்னென்னு பார்த்தோம்னா லீஃப் மைனர், இலைகளில் வந்து அங்கங்கே கோடுகள் மாதிரி ஏற்படும். இந்த கோடுகளை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும்னா நம்ம இயற்கை முறையில் எப்பயும் போல் அசாடிராக்டின், அதாவது இடைவெளி தேவைங்க. ஒரு 15 நாள் இடைவெளி வந்து ஒவ்வொரு மருந்துகளுக்கும் தேவை. அல்லது வந்து பெவேரியா பேசியானா இதை வந்து இலை வழியாக தெளிக்கும் போது இதை கட்டுப்படுத்தலாம்.
அடுத்ததாக வந்து நம்ம மஞ்சள் ஒட்டும்பொறி வந்து இதை அங்கங்கே தோட்டத்தில் வைக்கணுங்க. சாரூஞ்சி பூச்சிகள், இந்த டீ மஸ்கிட்டோன்னு சொல்லக்கூடிய இந்த தேயிலை கொசுவாக இருக்கட்டும், வெள்ளை ஈக்களாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அது கவர்ந்து இழுக்குங்க. அப்போது வந்து இந்த பூச்சி நோய் தாக்குதல் ஓரளவுக்கு கட்டுப்படுத்தலாம். இதை தவற விடும்போது இதில் வந்து கண்டிப்பாக வைரஸ் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகங்க. இலைகள் வந்து பச்சை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் அந்த வெள்ளைகளுக்கோ அந்த கொசுக்களுக்கோ வந்து ரொம்ப விரும்பி வந்து அதை வந்து தாக்குதல் ஏற்படுதுங்க. அப்போ இது வந்து அடுத்தடுத்த செடிகளுக்கு பரவும் போது வைரஸ் நோய் பரவ ஆரம்பிச்சிடும். இதை நம்ம ஆரம்பத்திலேயே கட்டுப்படுத்தி ஆகணுங்கிறதுக்காக தான் இந்த மஞ்சள் ஒட்டும் பொறியை பண்ணுறோம். ஒரு சில இயற்கை மருந்துகளை நம்ம பயன்படுத்தி இதை கட்டுப்படுத்தலாம். இப்போ வைரஸ் வந்துருச்சு, இயற்கை சார்ந்த பயோ இன்செக்டிசைடு கடைகளில் நிறையா விற்கிறாங்க. அதை நம்ம வாங்கி 1 லிட்டருக்கு வந்து 2 மில்லி அதிலே ரெக்கமெண்டேஷன் இருக்கும். அதை நம்ம பார்த்து அதை பயன்படுத்தும் போது இந்த வைரஸ் நோயை கட்டுப்படுத்திக்கலாங்க. டவுன்லி மில்டின்னு சொல்லக்கூடிய அடிசாம்பல் நோய் ஏற்படும். இந்த அடிசாம்பல் நோய் வந்து இலைகளில் அங்கங்கே சின்ன சின்ன திட்டுக்களாக மஞ்சள் நிறத்தை தோன்ற ஆரம்பிக்குங்க. இதை நம்ம சரியானபடி கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா வந்து இலைகளில் வந்து அந்த பச்சை உற்பத்தி வந்து தடுத்துருங்க. அப்போது இந்த பச்சை உற்பத்தி வந்து தடைபடுது அப்படின்னா மேலே வரக்கூடிய புது புது இலைகள் வந்து வரதை வந்து தடுக்கப்படும். அப்போ இந்த பச்சை இலைகள் புதிதாக வரதை தடுக்கக்கூடிய இந்த பூஞ்சானம், அந்த அடிசாம்பல் நோயின்னு சொல்லக்கூடிய அந்த பூஞ்சானத்தை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம ஒரு சில மருந்துகளை பயன்படுத்தலாம். இப்போ நம்ம இயற்கை முறையில் பயன்படுத்தும் போது நம்ம சூடோமோனோஸ் பயன்படுத்துகிறோம். இந்த சூடோமோனோஸை வந்து பரிந்துரைக்கப்பட்ட அளவு இப்போ வந்து பவுடர் ஃபார்மில் இருந்தால் 1 லிட்டருக்கு வந்து 2 கிராம் பயன்படுத்தலாம். திரவ வடிவில் இருந்தால் 1 லிட்டருக்கு வந்து 3 மில்லி அளவில் பயன்படுத்தி இதை கட்டுப்படுத்தலாம். அதே வந்து ரசாயன முறையில் பயன்படுத்தும் போது நம்ம அசாடிடாஃபின் அப்படின்னு சொல்லக்கூடிய ரசாயன மருந்துகளை நம்ம 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து 1 மில்லி என்ற அளவில் கலந்து பயன்படுத்தும் போது இந்த அடிசாம்பல் நோய் கட்டுப்படும். அடுத்தது வந்து எல்லாரும் மேங்கோசெப் 65 WG அப்படிங்கிற பர்சன்டேஜில் உங்களுக்கு கிடைக்குங்க. இது 1 லிட்டருக்கு வந்து 1.5 கிராம் பயன்படுத்தும் போது வந்து இந்த அடிசாம்பல் நோய் கட்டுப்படும். அடுத்தது வந்து ஃப்ரூட் செட்டிங் ஆகிடுது, அதாவது பூக்கள் வந்துடுது, ஃப்ரூட் செட்டிங் ஆகிடுது. அந்த பூக்கள் உற்பத்தி ஆகும் நேரத்தில் வந்து இதுக்கு நுண்ணூட்டங்கள் தேவைப்படுது, மைக்ரோநியூட்ரன். இதில் வந்து அயன் அதிகமாக இருக்கக்கூடிய நுண்ணூட்டச்சத்து கலவையை நம்ம பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா இது வந்து அயன்கிறது வந்து நல்லா கருமை நிறமாக கொடுக்கக்கூடியது. இலைகள் வந்து ரொம்ப ரொம்ப கருமை நிறமாக மாறிடும் போது ரொம்ப திக்காகிடும். அப்போ அதை ஒளிச்சேர்க்கை நடக்க முடியாமல் ரொம்ப கருப்பாயிடுச்சுன்னா வந்து அந்த இலைகள் வந்து ஒளிச்சேர்க்கை பண்ண முடியாமல் அடுத்தடுத்த இலைகளை வர்றது தாமதமாகுது. அதனால் வந்து ஜிங்கு அதிகமாக இருக்கக்கூடிய அந்த திரவ வடிவிலான அல்லது பவுடர் வடிவிலான நுண்ணூட்ட கலவைகளை இலை வழியாக தெளிக்கும் போது வந்து பூக்கள் நல்லா மஞ்சள் நிறமாக வரும், நல்லா அகன்று வரும். அதோட மகரந்தம் வந்து கொஞ்சம் தடிமன் ஆகிட்டு உங்களுக்கு வந்து காய்கள் செட்டிங் வந்து வர ஆரம்பிக்குதுங்க. அடுத்தது வந்து காய்கள் வர ஆரம்பிக்கும் போது இதே ஒரு 15 நாள் இடைவெளியில் இதே நுண்ணூட்ட கலவையை மறுபடியும் ஒரு முறை பயன்படுத்தலாம். இப்போ தெளித்து வரும்போது காய்கள் வர ஆரம்பிக்குங்க. இது காய்கள் வர ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணோம்னா, இந்த ஃப்ரூட் ஃப்ளை நமக்கு தெரியும் உங்களுக்கு, இந்த பல குளவிகள் அதிகமாக இந்த ஃப்ரூட் வந்து தாக்குங்க. அப்போ நம்ம அந்த டைமில் வந்து என்ன பண்ணணும், இணக்க வச்சுக்கிற பொறிகள் வைக்கலாம். இப்போ நம்ம பீர்க்கனுக்கு வைக்கிற, புடலைக்கு வைக்கிற, பாகலுக்கு வைக்கக்கூடிய இந்த இணக்கவரிச்சி பொறி வந்து ஏக்கருக்கு எப்பயும் போல் வைக்கிற மாதிரி நம்ம வச்சிடலாங்க. இதை வச்சதுக்கப்புறமா புழுக்கள் மறுபடியும் வருது அப்படிங்கும்போது நம்ம இயற்கை முறையில் பயன்படுத்தக்கூடிய இந்த அசாடிராக்டினே வந்து ppm வந்து அதிகரிச்சுக்கணும். 0.03% பயன்படுத்துறத வந்து நம்ம 0.1க்கு கொண்டு போயிடலாம். அடுத்தது அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ரசாயன முறையில் பயன்படுத்தும் போது இமாமத்தின் பென்சோயிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரசாயன மருந்து, இது நம்ம வந்து 10 லிட்டருக்கு வந்து ஒரு 4 கிராம் அளவில் கலந்து இலை வழியாக தெளிக்கும் போது வந்து இந்த புழுக்களை வந்து கட்டுப்படுத்தலாங்க. இந்த குளவிகளை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து மாலத்தியான் பயன்படுத்தலாம். மாலத்தியான் வந்து 1 லிட்டருக்கு 2 மில்லி பயன்படுத்தும் போது வந்து இந்த குளவிகள் வந்து கட்டுப்படுங்க. அடுத்தது ஃப்ரூட் வந்துருச்சுங்க. இது வந்து ஒரு 65வது நாள் வந்து அறுவடைக்கு வந்துடும். இதுக்கு இடையில ஏதாவது பிரச்சனைகளை தென்பட்டுச்சுன்னா அந்த பிரச்சனைகளை அறிகுறியை தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மருந்துகள் பயன்படுத்தலாம். இது வந்து ஒரு புது வகையான காய்கறி பயிராக நம்ம சேலம் மாவட்டம் ஓமலூர் பகுதியில் பயிர் செஞ்சுருக்கோம். இதோட விலையை தெரிஞ்சுட்டு விவசாயிகள் வந்து பயிரிடணும். நம்ம எல்லா பயிரையும் நம்ம உற்பத்தி செஞ்சிடறோம், ஆனால் அதை விற்பனை செய்யும் போது தான் வந்து பிரச்சனைகள் ஏற்படுது. அதனால் வந்து இதோட விற்பனை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் பயிரிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றிங்க.